ஒருத்தர் வீட்டில் ஒரு நாயையும் ஒரு கழுதையும் வளர்க்குறாருங்க. ஆனால் அவர் ரெண்டுத்துக்குமே சாப்பாடு ஒழுங்காக போடுறதே கிடையாது. அது ரெண்டும் வந்து ரொம்ப கோவமாக இருக்குது. அப்போ ஒரு நாள் நைட்டு ஒரு திருடன் வரான். திருடன் வர்றதை நாயும் பார்க்குது, கழுதையும் பார்க்குது. நாய் என்ன பண்ணுது, இவர் சரியாகவே சாப்பாடு போட மாட்டேங்கிறாரு, இவருக்கே நம்ம குலைச்சி காட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிச்சு. கழுதை பார்த்தது, இது என்ன இது நாய் குறைக்காம இருக்குது, நம்ம வந்து இந்த நேரத்தில் கத்தி திருடன் வந்திருக்கான்னு காட்டி கொடுத்தோம்னா முதலாளி நம்மளுக்கு இன்னும் அதிகமாக சாப்பாடு போடுவார், நாயை துரத்தி அனுப்பிடுவாருன்னு நினச்சி என்ன பண்ணுது, கழுதை கத்துதுங்க. இந்த கழுதை கத்துற சத்தம் கேட்ட உடனே திருடன் என்ன பண்ணிடுறாங்க, ஓடிடுறாங்க. கழுதை கத்துறதை கேட்டு தூக்கத்துலேருந்து முழிச்சு வந்த முதலாளி பார்க்குறாரு, நாய் படுத்துட்ருக்கு, கழுதை மட்டும் நின்றுட்டுருக்கு. முதலாளிக்கு உடனே கோபம் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து போடு போடுன்னு போடுறாரு கழுதையை. கழுதை என்னடா இது, நம்ம நல்லது தானே செஞ்சோம், இவரையா நம்மளை அடிக்கிறாருன்னு யோசனை பண்ணிட்டு கம்முன்னு படுத்திச்சு அழுதுகிட்டு. இந்த நாய் வந்து எந்திரிச்சு ஸ்டைலாக அந்த கழுதையை பார்க்குது. இதே மாதிரி தாங்க நம்மள நிறைய பேர் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி வாங்கி கட்டிக்குவாங்கங்க. அதனால் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சு நடந்தாலே அவங்களுடைய தன்மானம் வந்து பாதிக்கப்படாது, மரியாதையும் கிடைக்குங்க.